வணக்கம். போன மாதம் செப்டம்பர் 18ஆம் தேதி திருச்சியில் இருக்கக்கூடிய ஒரு சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கார்பரல் பனிஷ்மெண்ட்டு, செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட்டு நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் போன வாரம் வெள்ளிக்கிழமை எங்களுக்கு கிடைக்க வந்தது பெற்றோர்கள்ட்டிருந்து. இந்த தகவலின் அடிப்படையில் அந்த பள்ளி என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தோம். பள்ளிக்கூடம் சட்டப்படியான முறைப்படியான நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிறதுனால தான் இந்த வெள்ளிக்கிழமை அந்த பள்ளிக்கூட நிர்வாகத்தின் மேலே நம்பிக்கை இல்லாமல் குழந்தைகளோட பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டி நம்ம தேசிய சீர்திருத்த இயக்கத்தை பெற்றோர்கள் அணுகுனாங்க. பள்ளிக்கூடம் அந்த எங்களுடைய புகார் கொடுத்ததுக்கப்புறம், நாங்கள் அவங்கக்கிட்ட அறிவுறுத்தல் கொடுத்ததுக்கப்புறம் நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்பு அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் அதை அவங்க பயன்படுத்திக்கல. நேற்று அந்த பள்ளிக்கூடத்துக்கு நேரடியாக வர சொல்லியிருந்தாங்க, போயிருந்தோம். ஆனால் அப்போவும் அவங்க சரியான சட்ட நடைமுறைகளையோ அரசாங்கத்தினுடைய வழிகாட்டு நெறிமுறைகளையோ பின்பற்றாமல் அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர் குழந்தைகளை இது மாதிரி தவறாக கையாளுறத தடுக்கிறதுக்கு தேவையான வழிகளை செய்யலை. நம்ம குழந்தைங்க மேலே நம்ம வீட்டில் இருக்கிற யாராவது அந்த குழந்தைங்களுக்கு எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு நாங்கள் துணை இருப்போம் அப்படின்றத உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் சொல்லாலையும் செயலாலையும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு நாளில் அவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கும் விதமாக குழந்தைங்களுக்கு பேரண்ட்ஸு வீட்டில் இருக்கக்கூடியவங்க யாரோ ஒருத்தராவது அப்படி ஒரு தொடர்பு கொள்ளக்கூடிய நபர்களாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட வேண்டுகோள். அப்படி இருந்தால் தான் குழந்தைங்க பள்ளிக்கூடத்துலேயோ இல்லை வெளி இடங்கள்லையோ நடக்கக்கூடிய விஷயங்களை வீட்டில் இருக்கவங்ககிட்ட சொல்லுவாங்க. இது திருச்சியில் இருக்கக்கூடிய பள்ளியில் மட்டும், தனியார் பள்ளியில் மட்டும் நடக்குதான்னா வேறு எங்கே வேணாலும் நடக்கலாம். அப்போ அந்த மாதிரியான ஒரு நிலை ஏற்படாமல் இருக்கணும்னா இதை நாம் ஒவ்வொரு பெற்றோரும் வீட்டில் இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தர் இது மாதிரி குழந்தைகளுக்கு நெருக்கமானவர்களாக இருக்கிறத உறுதிப்படுத்திக்கணும்னு கேட்டுக்கிறோம். இந்த பிரச்சனை இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர்கிட்ட முறைப்படி புகார் கொடுக்கப்பட்டிருக்கு, போலீஸ் கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு, அரசாங்கத்துக்கும் தெரியப்படுத்தப்பட்டிருக்கு, சிபிஎஸ்சி நிர்வாகத்துக்கும் பள்ளிகளை முறைப்படுத்தும் ஆணையத்துக்கும் தெரியப்படுத்தப்பட்டிருக்கு புகார்கள். இது மேலே இன்றைக்கி நடவடிக்கை எடுக்கிறதா உறுதி கொடுத்துருக்காங்க. நடவடிக்கை எந்த அளவுக்கு எடுக்கப்படுது அப்படிங்கிறத பார்த்த பிறகு நாம் அதன் அடிப்படையில் எந்த பள்ளியில் இது மாதிரி நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை வெளிப்படுத்துவோம். அது வரலும் இன்றைக்கி ஒரு நாள் நம்ம காத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா அந்த பள்ளிக்கூடத்தில் இந்த குழந்தைகள் நல அலுவலர் ஆய்வு நடத்தி விசாரணை நடத்தி தேவையான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வார் என்ற நம்பிக்கையோடு நாம் இந்த இதை பொறுப்பை அவங்கக்கிட்ட கொடுத்துருக்கோம். அவங்க அந்த பொறுப்பை எப்படி செய்து முடிக்கிறாங்கன்னு பார்த்துட்டு நாளைக்கு இது பற்றி அடுத்த பதிவை உங்களுக்கு பகிர்ந்துக்குவோம். கடந்த 4 நாட்களாக இது சம்பந்தமான பணியில் இருந்தேன் அப்படிங்கிறதுனால இதை யார்கிட்டையும் வெளிப்படுத்த முடியாது. அப்போ குழந்தைகளோட பாதுகாப்பு ரொம்ப முக்கியமானது. அதுவும் பள்ளிக்கூடத்தில் பெரும்பான்மையான நேரத்தை கழிக்கிறாங்க குழந்தைங்க. ஸோ அது எப்படி அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர் குழந்தைகளுக்குள்ளால இருக்கக்கூடிய உறவு முறை எப்படி வந்துட்டு சுமூகமானதாக நல்ல விதமானதாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை மத்திய அரசு NCP அப்படின்ற ஒரு கைட்லைனை வந்து வெளியிட்டிருக்கு. இந்த கைட்லைனை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்த சொல்லி தேசிய சீர்திருத்த இயக்கத்தின் செயலர் நாங்கள் இதில் வந்துட்டு மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வழக்கு தொடுத்து அந்த வழக்கு மூலமாக உயர்நீதிமன்றம் அரசை வந்து அதை நடைமுறைப்படுத்த சொல்லி உத்தரவிட்டிருக்கு. அரசும் நடைமுறைப்படுத்தி இருக்கிறதாக ஒரு கமிட்டி அமைச்சு அதை கண்காணிக்கிறதுக்கான நடைமுறைகளை ஒவ்வொரு பள்ளியிலையும் செயல்படுத்தி இருக்கிறதா கூறியிருக்காங்க. அப்படி எதுவும் நடந்த மாதிரி இந்த பள்ளியில் பார்த்தப்ப தெரியல. இதை உறுதிப்படுத்திக்க வேண்டிய தேவை நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது. அது பற்றிய தகவல்கள் அடுத்தடுத்த பதிவில் வெளியிடுவோம்னு சொல்லி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.